கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதியில் அமைச்சர் சிவெ.கணேசன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். கணபதி குறிச்சி, கீழ்ச்செருவாய், இடைச்செருவாய், பாளையம், கொரக்கை பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை துவக்கி வைத்தார். இடைச்செருவாய் கிராமத்தில் பால் குளிரூட்டும் நிலையத்தை திறந்து வைத்தார் அமைச்சர் சிவே கணேசன். பின்னர் பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்த அமைச்சர் இடைச்செருவாய் அரசு மேல்நிலைப் பள்ளி அருகே பேருந்துகள் நிற்க வேண்டுமென பொதுமக்கள் கேட்டுக்கொண்டனர். உடனடியாக அரசு அதிகாரியிடம் தொலைபேசி வாயிலாக பேசி பொதுமக்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றினார் அமைச்சர் சிவே கணேசன். பள்ளி மாணவர்களின் நலன் கருதி பேருந்து பள்ளி அருகே நின்று செல்லும் என உறுதியளித்தார். தமிழ்நாடு முதலமைச்சரின் நல்லாட்சியில் எப்பொழுதும் பொதுமக்களின் நலனில் என்றும் அக்கறையோடு செயல்படும் அரசு என அமைச்சர் பெருமிதம். இதில் ஒன்றிய செயலாளர்கள், மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர், திட்டக்குடி நகரமன்ற தலைவர், நகர செயலாளர், கிளைக்கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திருவா, எடத்திருவா, பாளையம், ஆக்கனூர்லாம் கூ என்னை கூப்பிடுங்க, நானே போய் ஜனங்களை பார்க்குறேன். அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்போம். அவங்க நாலு காரியம் சொன்னால் ரெண்டு காரியம் செஞ்சு கொடுப்போம். எலெக்ஷன் அப்போ மட்டும் போய் ஓட்டு போடணும்னு கேட்கறது மட்டும் நம்ம உரிமை எடுத்துக்கிறோம். மக்களுடைய பிரச்சனையை கேட்கணும்னு சொல்லி
வணக்கம் சார்.
சொல்லுமா.
எடச்சவா ஸ்கூலுண்ட பஸ் நிற்கணும்.
ஆ ஆ சரி.
பாருங்க, நூற்றி இருபத்தோரு பசங்க படிக்கிறாங்க நம்ம ஸ்கூலில்.
ஆ
அவங்க வந்து கீழ்ச்சிராயிலேருந்து வராங்க, பாளையத்துலேருந்தும் வராங்க.
ம்
அவங்களுக்கு வந்து பஸ் வசதி எங்களுக்கு செய்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ரைட். ஆ ஒரு நிமிஷம் சார், ஆடியோ சார். சரிம்மா, திங்கட்கிழமை வந்து வண்டி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி. உங்க பேர் என்னம்மா? மகேஸ்வரி. நீ தான் கேட்ட. நீ டீச்சர் வந்திருந்தாங்களே, அப்படியா? நீங்க தான் தலைமை ஆசிரியர். உங்க பேர் என்னம்மா? பரிமளம்மா. கட்டாயமா இப்ப வணக்கம், நான் கணேசன் லேபர் மினிஸ்டர் பேசுறேன். பிரதர் நல்லா இருக்கீங்களா? நான் இப்ப எடச்சிருவாயில இருக்கேன். இந்த எடச்சிருவாயில ஒரு மிடில் ஸ்கூல், ஹை ஸ்கூல்ல ஹை ஸ்கூல் இருக்கு. ஆமா ஆமா, அந்த டீச்சர் பரிமளன்னு ஹெட் மாஸ்டர், அந்த மேலாண்மை குழு தலைவி கற்ப மகேஸ்வரி. ஊர்ல கிட்டத்தட்ட இப்ப நான் ஒரு ஐநூறு பெண்களோட நான் உட்கார்ந்துருக்கேன், நின்றுட்டு இருக்கேன். அந்த ஸ்கூலுக்கு முன்னால பஸ் ஸ்டாப் வேணும்னு சொல்றாங்க. நான் மண்டே இருந்து அந்த வண்டி நிப்பாட்டுருங்க. சப் கலெக்டர் இவரு ஆடியோ இருக்காரு. நீங்க மண்டே இருந்து அந்த வண்டியை ஸ்டாப் பண்ணிடுங்க, ஸ்டாப் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் மக்களுக்காக வாழ்ற முதலமைச்சர். அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன கோரிக்கை நிறுத்துறது திங்க மூட்டை நிறுத்திடலாமா? ரைட், நன்றிங்க நன்றிங்க. மன்னிச்சு கை தட்டி விட்டுருமா அவருக்கு. வாழ்க. ரைட்டுங்க பிஎம் திங்க வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணி விடுங்க, அந்த நிறுத்தி போக சொல்லிடுங்க. நன்றி. ரைட், திங்கக்கிழமை ஒரு வண்டி நிற்குமா? சரியாம்மா, நன்றிம்மா. வேற என்னம்மா? அப்புறம் தண்ணி வருது, வேற பிரச்சனை வேற என்ன? அவ்வளோதானே? சரி, கூப்பிடுறோம்மா.